பொன்னலம் கடனே புதுவிரை மருவி பொறிவரே வண்டி செய்பாட அன்னலம் கமல தவிசின் மேல் உறங்கும் அளவன் வந்து உலவிட அழகு சென்னலம் கடனி சூழ் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பன்னலம் தமிழால் பாடுவேற்கு அருளாய் பாசுபதா பரஞ்சுடரே. கண்ணப்பன் ஒப்பதோ அன்பின்மை கண்டபின் என் அப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப்பணித்து என்னை வாவென்றவான் கருணை. சொன்ன பொன்னீற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி பாலும் அமுதமும் தேனுமாய் ஆனந்தம் தந்து உள்ளே பாவிப்பான் போலும் என்னார் உயிர் போகமா புறகால காம புராந்தகன் சேலும் கயனோ திழைக்கும் நீர் திருவாவடுதுறை வேந்தனோடு ஆளும் அதற்கே முதலுமாம் அறிந்தோம் அறிவை பொய்யாதே. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவிக்கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமா நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுது என்னார் வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. மதிவளர் சடைமுடி மன்றுளாரை முன் துதி செய்யும் நாயன்மார் தூய சொல் மலர் பொதிநல நுகர்தரு புனிதர் பேரவை நீதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே. பூழியர்கோன் பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன் தொண்டர பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
தில்லைவாழந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. சீல நிகழ் மூலாகம பொருள் ஒன்றொன்றாகி திறம்புறாது ஞான நிகழ் குல தெய்வமென பலரும் கொண்டாட நாங்கள் உய்யே சால நிகழ் சமவாத முதலிய போய் ஒளித்திட உதயமாய் வாத நிகழ் விழிமறைத்த சிவஞான யோகி பதம் பணிந்து வாழ்வான். ஹர நம பார்வதி பதையே. சிச்சபேசா. ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம். ஸ்ரீ வர்ணீகாந்த ஸ்மரணம். ஹர நம பார்வதி பதையே. எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ கொடியிலை நாயகி அம்பிகை சமேத எந்தை ஸ்ரீ மாசிலாமணீஸ்வர பெருமானுடைய பொன்னார் திருவடி மலர்களை அடியேன் மனமொழி மெய்களாலே பணிந்து நமஸ்கரித்துக் கொண்டு இந்த புனிதமான சபையிலே கூடியிருக்கின்ற புனிதர்களாகிய உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். சிவகிருபையாலே நமது பெரிய புராண நற்சிந்தனை இந்த புனிதமான வேளையிலே தொடங்குகிறது. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த இந்த அற்புதமான நூல் சைவ மக்களாகிய நமக்கு 12ஆம் திருமுறையாக பரிணமிக்கிறது. இந்த அற்புதமான காப்பியத்திலே நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற நெறியினை மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்ற நாயன்மார்கள் சரித்திரம் நம்மால் என்றும் மனதிலே வைக்க வேண்டிய சரித்திரங்களாகும். அந்த வகையிலே சென்ற வாரத்தில் நாம் கண்ட செய்தி மாகேஸ்வர பூஜை, அடியார் பெருமக்களை எவ்வாறு வரவேற்று திரு அமுது படைப்பது என்பதை யாரிடம் சென்று கற்பது? இளையான்குடி மாறநாயனார் சென்று அவருடைய திருவடியை வணங்கி நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இனி அடுத்தபடியாக நமக்கெல்லாம் சைவ மக்களாகிய நமக்கெல்லாம் ஆபரணம், நகை, அலங்கார மணிகள் எதெல்லாம் கேட்டா மூன்று. ஒன்று விபூதி, இரண்டாவது ருத்ராட்சம், மூன்றாவது பஞ்சாட்சர மந்திரம். இந்த மூன்றையும் யார் பயபக்தியோடு பயன்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் உண்மையான சைவர்கள். பயபக்தியோடு வந்து இங்கே இந்த சரித்திரத்துல பயபக்தி இல்லாம ஒருவன் பயன்படுத்துறான். ஆனால் பயபக்தியோடு நாயனார் பயன்படுத்தினார். அந்த இரண்டும் இப்பொழுது மோதப் போகிறது. விபூதியை, ருத்ராட்சத்தை, சிவபெருமான் திருவடியை மாறாத அன்பு கொண்டு மெய்ப்பொருள் நாயனார் கடைபிடித்தார். அவரை வெல்ல வேண்டும் என்பதற்காக அவர் எதிரியாக இருந்த ஒரு பாதகன் விபூதியை பயன்படுத்தினார். அது விபூதியை பயன்படுத்துகின்ற மேலெழுந்த வாரியான ஒரு நிலை. இவை ரெண்டும் மோதுகின்ற போது வெற்றி யாருக்கு என்று சொன்னால் உண்மையான வெற்றி மெய்ப்பொருள் நாயனாருக்கு. அதை இந்த சரித்திரத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த நாயனாருடைய திருநாமம் மெய்ப்பொருள், அழியாத சத்தியமான பொருள் எது என்பதை நமக்கெல்லாம் காட்டணும். ஆனால் நாயனாருடைய திருநாமமே அழகா மெய்ப்பொருள். ஒரு நாளும் அழியாத வஸ்து எது? விபூதி. எல்லாம் அழிஞ்சிடும், விபூதி அழியாது. எல்லா பொருளையும் ஒரு பேப்பர் இருக்கு, அப்படி தீ வச்சோம்னா அது பஸ்மம் ஆயிடும், சாம்பல். அந்த சாம்பலை எரிக்க முடியாது. அதான் கடைசி ஸ்டேஜ். எல்லாம் உலகமெல்லாம் சம்ஹாரம் பிறகு சிவபெருமான் அந்த பிரளய காலத்துல இருக்கிற அந்த அருமையான மயானத்துல நடனமாடுகிறார். அப்பொழுது அவர் அணிந்து கொள்வது விபூதி. விபூதி என்று சொன்னால் மேலான ஐஸ்வர்யம், பூதி என்று சொன்னால் ஐஸ்வர்யம், செல்வம். பி என்ற எழுத்து வடமொழியில மேலான, விநாயகர், தனக்கு மேல் நாயகர் இல்லாதவர் விநாயகர். விபூதி தனக்கு மேல ஐஸ்வர்யம் இல்லை, மேலான ஐஸ்வர்யம். அதனால்தான் திருஞான சம்பந்த பிரபு மதுரை என்பதிலே பாண்டியமன்னனுடைய ஒப்புநோய் தீர்ப்பதற்காக அவர் பயன்படுத்திய ஒரு மருந்து நம்முடைய விபூதியினுடைய பெருமையை சொல்லக்கூடிய அற்புதமான பதிகம் மந்திரமாவது நீர். அதே போல விபூதியானது மேலான ஐஸ்வர்யம் என்பதை காட்டக்கூடிய எத்தனையோ சரித்திரங்கள் நமக்கு அங்கே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் உள்ளத்திலே வைத்துக் கொண்டு மேலான ஐஸ்வர்யம் விபூதி என்பதை மறந்துவிடக்கூடாது. கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரவே ஆமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவழி சேர்வரே. திருமூல நாயனார் அருள்வாக்கு. அப்ப கங்காளன் பூசுகின்ற கவச திருநீற்று உலகமெல்லாம் அழிஞ்ச பிறகு பிரளயத்துல சிவபெருமான் அற்புதமா விபூதி அணிந்து நடனாடுகிறாராம். 3 வயசு பாலகராகிய திருஞான சம்பந்த பெருமான் சீர்காழியில தனக்கு ஞானப்பால் அருளிய அப்பாவை அம்மாவையும் தன் சிவபாத இருவருக்கு அடையாளம் காட்டும் போது பாடுகின்ற முதல் தேவார பதிகத்திலே இந்த விஷயத்தை சொல்றார். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் துவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏதுடைய மலரார் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீருடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஆருடைய பிள்ளை அவ்வாறு பாடுகிறது. அதன காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளம் கவர்கள். காடு என்பது சுடுகாடு. சுடுகாடு என்ற சுடுகாடு இல்லை, நம்ம ஊர்ல இருக்கிற அந்த சுடுகாடு. பிரளயமெல்லாம் அழியும் போது எல்லாம் அழிஞ்ச போது அந்த மயானம், அங்கே சுவாமி ஆடுகிறார். சுடலை பொடி பூசி அற்புதமான அந்த விபூதி அலங்காரமா அணிந்து சுவாமி ஆடுகிறார். அந்த விபூதி மேலான ஐஸ்வர்யம். அகசியர் தேவார திரட்டுல 25 பதியங்கள்ல மந்திரமாவதி என்று சொல்லி திருப்பதிகம் இடம்பெறுகிறது. நம்முடைய அகசிய மகரிஷி சிவாலய முனிவருக்கு எல்லா தேவார பதியங்களையும் படிக்கிறது கஷ்டப்படும் சொல்லி அடங்கல் முறை 7 திருமுறைகளையும் 25 பதியத்தை செலக்ஷன் பண்ணி கொடுக்கிறார் அகசிய மகரிஷி. அதான் அகசியர் தேவார திரட்டு. அந்த 25 திருப்பதிகத்தையும் படிச்சுட்டா முழு தேவார பதிகம் படிக்கிறதுக்கு உள்ள பலன் கிடைக்கும். அந்த வகையிலே அகசிய மகரிஷி அருள்பாலிக்கிறார். அதுல ஒவ்வொரு திருப்பதிகத்துக்கும் அடிப்படையான உள்ளுரை எது என்பதை அகசிய மகரிஷி எடுத்துக்காட்டுறார். அதுல நீச்சுப்பதிகம் நிகழ்த்தும் காலை மாற்றுப்பறையில் வரலாறாகும். அந்த திருநீற்றுப்பதிகத்தினுடைய வரலாறு சொன்னார். நீச்சுப்பதிகம் நிகழ்த்தும் காலை, திருநீற்றுப்பதிகத்தை பத்தி சொன்னோம்னா மாற்றுப்பறையில் அன்னை பராசக்தியினுடைய வரலாறு. பராசக்தியினுடைய அம்சம்தான் விபூதி, மறந்துடக்கூடாது. பல கோயில்கள் அம்மன் கோயில விபூதி தர மாட்டாங்க, நம்ம ஊர்ல அப்படிதான் நினைக்கிறேன். பல கோயில்கள்ல குங்குமம் தான் கொடுக்குறாங்க, விபூதி தர மாட்டாங்க. அது மாபெரும் தவறு. இன்னும் சொல்ல போனா அபிஷேகம் பண்ணும் போது அம்பாள் சாமி கோயிலுக்கு விபூதி அபிஷேகம் பண்றாங்க, அம்பாள் கோயில்ல விபூதி அபிஷேகம் பண்றாங்க. இதெல்லாம் ஏட்டிக்கு போய் நடக்கும். மாற்றுப்பறையில் வரலாறாகும் அன்னை உமாதேவியாருடைய அம்சம்தான் விபூதி. ஆகவே அந்த விபூதியுடைய பெருமையை நமக்கு வரையறுத்து காட்டிய வள்ளல் மெய்ப்பொருள் நாயனார். அவர் மெய்ப்பொருள் என்று எதை கொண்டார்? விபூதி.
அதை நாம் அணிந்தோமானால் நம்முடைய வினைகள் தீரும், சிங்காரமான திருவழி சேரலாம். அதற்கு ஒரு சான்று வேணுமே, அதுதான் மெய்ப்பொருள் நாயனார் சரித்திரம். அந்த சரித்திரத்துல நாம் செல்வதற்கு முன்னால் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி பெருமான் அற்புதமாக அந்த நாயனார் திருவடிகளை எவ்வாறு வணங்குகிறார் என்று காண்போம். நம பார்வதி பதையே. தில்லைவாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார் கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், விரிபொழில் சூழ் குன்றையார் விரண்மிண்டற்கு அடியேன், அரிமன் முல்லையந்தார் அமர்நீதிக்கு அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. நம பார்வதி பதையே. வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். சுந்தரமூர்த்தி சுவாமி சுந்தர செந்தமிழ். வெல்லுமா மிக வல்ல மாபெரும் வெற்றி அடைந்தவர் மெய்ப்பொருள் நாயனார்ங்கிற சரஸ்வதி படிக்கும் போது நமக்கு அந்த செய்தி புலனாகும். மாபெரும் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் என்று நாயனார் சிறந்த குறிப்பை அங்கே சுவாமிகள் சூசகமாக எடுத்து சொல்கிறார். அதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் எவ்வாறு விரித்து காட்டுறார் பார்க்கணும்.
சிரிக்கா தாத்தா உட்காந்து சிரிக்கா.
அதனால இப்பொழுது நாயனாருடைய அற்புதமான நாடு எது, அவர் திரு அவதாரம் செய்த நகரம் எது, அவர் திருநாமம் எது, அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்ட குறிக்கோள் எது, அதை பார்க்கலாம். சேக்கிழார் பெருமான் அடையாளம் காட்டார். திருச்சிற்றம்பலம். சேதி நன்னாட்டு நீடு திருக்கோவலூரில் மன்னி மாதொரு பாகர் அன்பின் வழிவரு மலாடர் கோமான் வேத நன்னெறியின் வாய்மை விளங்கிட மேன்மை பூண்டு காதலார் ஈசற்கு அன்பர் கருத்து அறிந்து ஏவல் செய்வார். காதலார் ஈசற்கு அன்பர் கருத்து அறிந்து ஏவல் செய்வார். மலாடர் கோமான் திருக்கோவலூரின் மன்னி. திருக்கோவலூர் அது நடுநாட்டு ஸ்தலங்கள் 22 ஸ்தலங்கள் வரும். திருவண்ணாமலைக்கு போற வழியில திருக்கோவலூர் அஷ்ட வீரட்ட தலங்கள ஒன்று. சிவபெருமான் மரக்கருணையினால 8 பேரை மரக்கருணையினால் ஆட்கொண்டார். மார்க்கண்டேய மகரிஷியை எட்டி வச்சார், திரிபுர சம்ஹாரம் செய்தார். இவையெல்லாம் சுவாமி செய்த மரக்கருணை. அதுல ஒன்று இந்த திருக்கோவலூர் வீரட்டநாதன் சுவாமி பேர். இந்த 8 கோயில், 8 ஊர்லை திருக்கடவூர். ஆக அந்த வகையிலே திருக்கோவலூரிலே என் பெருமான் அந்தகாசுரன் என்ற ஒரு அசுரனை வென்றார் திருக்கோவலூர். ஆகவே அந்த அற்புதமான அஷ்டவீரட்ட தலங்கள்ல ஒன்றாக திகழ்கின்ற திருக்கோவலூரிலே ஒரு அற்புதமான மன்னர் வீரானாக, மலைய நாடு என்ற நாட்டினுடைய கோமானாக, சக்கரவர்த்தியாக நாயனார் திரு அவதாரம் செய்தார். அவர் சேதி நன்னாட்டு அரசர் பெருமான். தலைநகரம் திருக்கோவலூர். திருநாமம் அவருக்கு காரண பெயராக மெய்ப்பொருள் நாயனார். அவருடைய சிந்தை யாரை விரும்புகிறது? ஈஸ்வர அன்பருக்கு கருத்தறிந்து ஏவர் செய்வதை விரும்புகிறது. அடியார் பெருமக்களுடைய கருத்து அறிந்து ஏவல் செய்வார். அவர் மன்னர், அவருக்கு ஏவல் காக்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனா அவர் என்ன செய்கிறார்? சிவனடியார்களுக்கு ஏவல் செய்கிறார், பணி செய்கிறார், வணங்குகிறார். அந்த அழகான திருக்கோவலூருடைய பெருமையெல்லாம் நம்முடைய திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரத்துல பாடல் பெற்று சொன்னாரு. அதுல ஒரு திருப்பதிகம் அவ்வளவு படிக்கல, பயப்படாதீங்க. அம்மா இன்னைக்கு 2 சத்திரம் இருக்க, என்ன செய்ய போறோமோ வசனமா மாற்றி கவலைப்படாது. திருஞான சம்பந்த பெருமான் அந்த பதிகத்துல அந்த அருமையான திருக்கோவலூர் பெருமையெல்லாம் சொல்றார். நாமெல்லாம் திருக்கோவில போய் சேரணும், அந்த சுவாமியை வழிபாடு செய்யணும் என்று நம்மை வழிநடத்த தளபதி அவர் எப்படி நம்ம அழைக்கார் பாருங்க. திருச்சிற்றம்பலம். படைகள் கூற்றம் வந்து மெய் பாசம் விட்ட போதின்கள் எடைகொள்வார் எமக்கில்லை எழுக போது நெஞ்சமே. குடைகொள் வேந்தன் மூதாதை குழகன் கோவலூர் தன்னுள் விளையதேறும் கொடியினால் வீரட்டானும் சேர்ந்துமே. விளையதேறும் கொடியினால் வீரட்டானும் சேர்ந்துமே. வீட்டுல வாங்க என்று திருஞானசம்பந்த சுவாமி அழைக்கிறார். களியொடுறவு காணல் சூழ் காழிஞான சம்பந்தன் பழிகள் தீர சொன்ன சொல் பாபநாசமாதலார் அழிவினை கொண்டேத்துமின் அந்தன் கோவலூர் தனுள் விழிகொள் பூத படையினால் வீரட்டானம் சேர்ந்துமே என்று வீரட்டானத்துக்கு செல்வதற்காக திருஞான சம்பந்த சுவாமிகள் அழைக்கின்ற அற்புத பதிகம். தெரிஞ்சுக்கலாம் சொல்ல அவ்வளவு பக்கம் பண்ண ரெண்டு தடவை பண்ணேன், இதை நம்புங்க. அதனால இவ்வாறு திருஞான சம்பந்த பெருமான் பாடிய திருக்கோவலூர்ல அற்புதமான ஆட்சி செய்து வரும் மெய்பொருள் நாயனார். அவருடைய சிங்கை சிவனடியாருக்கு அர்ப்பணம் ஆச்சு.
அவர் தன் உள்ளத்துல யாரை வணங்குகிறார் என்று சொன்னால், திரை செஞ்சில் சடையான் அன்பர் வேடமே சிந்தை செய்வார். அன்பர்களுடைய வேடமே என்ன? விபூதி, ருத்ராட்சம். அதான் அடியார்கள் சொன்னா அவங்களுக்கு என்ன அடையாளம்? யூனிஃபார்ம். சிவனடியார்னா எப்படி இருப்பாரு என்று சொன்னால், அந்த சிவனடியார்கள் விபூதி 14 இடத்துலையும் முறையாக அணிவார்கள். நிறைய அணிவார்கள். கொஞ்சம் கொஞ்சம் அணிந்தா 10% சிவனடியார், சில பேர் 5% சிவனடியார் இருக்காங்க. லேசா ஒரு கோடு, அது 1% தான், இன்னத்துக்கு ஒரு மார்க். உங்களை யாரும் வேலை அது அங்க திருமலை வேலை, இங்க இல்லை. ஆகவே அழகா விபூதி, அதான் வேடம், சிவ வேடம். அந்த சிவ வேட புனிதம் அப்பர் பெருமானுடைய அருமையான திருவடிவத்தை சேக்கிழார் பெருமான் வர்ணிக்கிற போது முதல்ல அவருடைய உள்ளத்தை கவர்வது விபூதி தான். தூய வெந்நீரு துதைந்த பொன்மேனியும், முதல்ல அப்பர் பெருமானுடைய விபூதி அலங்காரத்தை பார்க்கிற சேக்கிழார் பெருமான் தன்னையே இழக்கிறார். தூய வெந்நீரு துதைந்த பொன்மேனியும் தாழ்வடமும். அப்பர் பெருமானுடைய அழகான அந்த திருமேனி அழகெல்லாம் வர்ணிக்கிறார். அதே போலதான் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகளும் அருமையாக இளையரா பேரன்பும் மழைபாரும் இணைவிழியும் உழவாரத்தின் படையரா திருக்கரமும் சிவபெருமான் திருவழிக்கே பதித்த நெஞ்சும் நடையரா பெருந்துறமும் வாகீச பெருந்தகைதன் ஞானப்பாடல் தொடையரா செவ்வாயும் சிவவேட பொலிவழகும் துதித்து வாழ்வாம். சிவவேட பொலிவழகும் துதித்து வாழ்வாம். சிவவேடத்தை வழங்குகிறார் மாதவ சிவஞான சுவாமி. இங்கே நம்முடைய மெய்ப்பொருள் நாயனார் சிவவேட பொலிவழகை துதித்து அப்படியே வாழ்கிறார். சரி, அவருக்கு எது உறுதுணையான சார்பு, எதை சார்ந்திருக்கிறார்? நமக்கெல்லாம் ஒரு சார்பு இருக்கும். அந்த ஒரு துணை இல்லாம வாழ்க்கை நடத்தக்கூடாது. ஒரு கணவன் மனைவி சார்பு, மனைவிக்கு கணவன் சார்பு. அதுபோல இவர் சார்பு எதை கொண்டார் என்று சொன்னால், தங்கள் நாயகருக்கு அன்பர் தாழலார் சார்பொன்றில்லார். தங்கள் நாயகனாய் சிவபெருமானுக்கு அன்பருடைய திருவடிதான் அவருக்கு துணை. அப்படி நாயனார் வாழ்கிறார். மகாராஜா மறந்துடக்கூடாது. அவருக்கு ஒரு ஆசை, என்ன ஆசைன்னு கேட்டா, தன்னுடைய செல்வத்தை எல்லாம் அடியார்களுக்கே கொடுக்கணும்னு ஆசை. தேடிய மாடு நீடு செல்வமும், தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆழிய பெருமான் அன்பர்க்கே ஆவன ஆகும் என்று.
நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வந்தார். இந்த பாடலே எல்லாம் அந்த சரித்திரம் பூரா அடங்கி. தேடிய மாடு, மாடுனா செல்வம், பொருள். மாடு என்பது செல்வம்.
ஹரஹர நம பார்வதி பதையே சவேசா. ஹரஹர நம பார்வதி பதையே.
சம்பாதிக்கிற பணம் எல்லாம் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணுவார். பொதுவாக ஒரு விதி உண்டு, நம்முடைய வருவாயில 6ல 1 பங்கு சிவபெருமானுக்கு கொடுக்கணும். 12,000 ரூபாய் சம்பளம்னா 2,000 ரூபாய் சிவாலயத்துக்கு கொடுக்கணும். இது புதுசா இருக்குன்னு பேசுறது. 2 ரூபா உண்டியல் ஓடும். 12,000 சம்பளம் வந்துச்சுன்னா 2 ரூபா உண்டியல். அதுலேயும் செல்லாத நோட்டை பார்த்து யார் பார்க்க போறா உண்டியல் ஓடுது என்ன போது கஷ்டப்பட்டு அப்படின்னா என்னை போன்றவர்கள் செய்வார்கள். 6ல 1 பங்கு. இவர் அப்படின்னா முழுமையாக தேடிய மாடு வீடு செல்வமும் தில்லை மன்றுள்ள ஆடிய அன்பருக்கு ஆவன. சிவனடியார்கள் தான் அது போறான், இந்த சொத்து போறான் அவருக்கு ஆகும் என்று நாடிய மனத்தினோடு அந்த உள்ளத்தில் அந்த கொள்கையோடு நாயன்மார் அடைந்த போது, அடியார்கள் நாயன்மார், நாயன்மாங்கிற சொல்லாட்சிக்கு வருது பாருங்க. நாயன்மார் அணைந்த போது அவர் என்ன செய்வாரா? கூடிய மகிழ்ச்சி பொங்க அவர்கள் மகிழ்ச்சியோட குறைவர கொடுத்து வந்தார். அவர்களுக்கு என்ன வேணுமோ கொஞ்சம் கூட குறை இல்லாம கொண்டு வந்தார், கொடுத்து வந்தார். இது சாதாரண அர்த்தம். அதை இன்னொரு விதம் கொடுத்து உவந்தார். கொடுத்து வந்தார்ங்கிறது இன்னொரு விதமா தமிழை பிரிக்கிறான். கொடுத்து உவந்தார், உவந்தாலும் மகிழ்ச்சி உண்டாதான் அர்த்தம். அப்படி கொடுத்து மகிழ்ச்சி உண்டார், கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சி உண்டு. அது ரொம்ப அந்த மகிழ்ச்சி கீழே இல்லை. வாங்கி வாங்கியே மகிழ்கிறோம் நம்ம எல்லாம். கொடுக்கறதா ஒண்ணே டிராபிக் தான். கொடுங்க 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 கொடுக்கற வாங்குறதான். ஆனால் அவர் கொடுத்து உவந்தார். அவ்வாறு அப்பெருமான் அருளாட்சி செய்த சமயத்துல நல்லவர்களுக்கும் எதிரி இருக்காங்கல்ல, நல்லவர்களுக்கு எதிரி இருக்கிறாங்க. அவருக்கு ஒரு எதிரி. அவன் இந்த நாயனாருடைய நாடு வளர்ச்சியை கண்டு அழுக்காறு கொண்டான், பொறாம கொண்டான். இவரோட மோதனம். அவன் பெயர் முத்தநாதன். அந்த முத்தநாதன் என்ன செய்யறான்? நாயனாரோட போரிடத்துக்கு வருகிறான். போரிட தோக்கிறான், பரிபவப்பட்டு போறான். பல முறை, ஒரு தடவை இல்லை, பல தடவை நாயனாரோட மோதி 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 மூக்கறு விட்டான். ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூழ் போதாத ஐயா.
ஒரு பக்கம் முதல்ல பல முறை இழந்து தோற்று பரிபவப்பட்டு போனான். அவமானம். அவன் பார்த்தான், சரி இவரை வெற்றி பெறுவதற்கு ஒரு வழி இருக்கு. நேருக்கு நேருக்கு மோதனம்னா நாம தான் தோல்வி அடைவோம். இவரோ விபூதி மேல ரொம்ப அதிர்ந்த பக்தி இருக்கிறார், அதை பயன்படுத்துவோமே. அவனுக்கு ஒரு யோசனை. உடனே என்ன செய்யறான் பாருங்க, திருக்கோயிலுக்கு வாரான், தலைநகருக்கு வாரான். வரும்போது எப்படி வரான் பாருங்க, மெய்யெல்லாம் நீரு பூசி. அது வரைக்கும் விபூதி பூசினே கிடையாது. சில நடிகர்கள் சினிமாவுக்காக விபூதி பூசி போட்டு நடப்பாங்க. வாழ்க்கையில் நாஸ்திகமான நடிகர் இருக்காங்க. கடவுளே இல்லைங்கிற ஒரு நடிகர் என்னன்னா, அந்த நடிகர் அந்த ரூபா இருக்கான் பாருங்க சினிமால, அந்த ரூபாய்.